கவுண்டரையா, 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 ஒரு சின்ன எறும்பு கூட தீங்கு நினைக்காத நீங்களா இப்படி? வேண்டாம் ஐயா, நியாயத்துக்காக மட்டுமே துண்டை தூக்குற இந்த கையால மனுஷனை துண்டு போட அருவாளை தூக்கிட்டீங்களே, வேண்டாம் ஐயா, இந்த பூமி தாங்காதியா. ஐயா
வெல்ல சீக்கிரம் ஒரு பாடை கட்டி வை. இல்ல உனக்கு சேர்த்து பாடை கட்டுறதுக்கு ஆளுங்களை ஏற்பாடு பண்ணி வை.
அத்தா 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 அத்தா, சக்கரை கவுண்டர் வீட்டுக்கு சின்ன கவுண்டர் கோபமா அருவாளை தூக்கிட்டு போறாரா அத்தா.
ஐயோ, இந்த நேரத்துல இவன் எதுக்குடா அங்க போறான்?
அதை கேட்டதுக்கு தான் இந்த துண்டை தூக்கி போட்டுட்டு போய் ஒரு பாடை கட்டு வைன்னு சொல்லிட்டு போறாரா அத்தா. அவர் போற வேகத்தை பார்த்தா என்ன நடக்கும்னு தெரியல அத்தா.
லக்கண பத்திரிகையெல்லாம் படிச்சு முடிச்சாச்சு. பொண்ணுக்கு பொட்டு வைக்கிறவங்க எல்லாம் சட்டு புட்டுன்னு வந்து வைங்க.
என்னை அப்படி பாக்குறீங்க? அக்கா பொண்ணு நிச்சயதார்த்தம், அதுக்கு வந்திருப்பாரு.
15 வருஷத்து பகைய மறந்துட்டு கூப்பிடாத வீட்டுக்கு கவுண்டர் காலடி எடுத்து வச்சிருக்காருன்னா அதான் ரத்த பாசம்.
அதான் சின்ன கவுண்டரு.
ஊரு பேரு தெரியாதவ வீட்டு கல்யாணத்துக்கு உரிமையோட போறவரியா சின்ன கவுண்டரு. இது சொந்த அக்கா பொண்ணாச்சே.
மாமா, நீங்க எங்க வரமாட்டீங்களோன்னு நினைச்சேன்.
நீ கல்யாணம் முடிஞ்சு உன் புருஷன் கூட இந்த ஊரை விட்டு போகும்போது இந்த தாய்மாமன் வீட்டு சீதனமும் கூட வரும்.
என்னத்த அப்படி பாக்குற? நான் ஓம் பிள்ளையாச்சே, ஆத்திரத்தோட தான் போனேன். ஆசீர்வாதம் பண்ணி போட்டு வரேன்.
நீங்க அப்படி பாக்குறீங்க?
ஒண்ணும் இல்ல புள்ள, நீ சாப்பிட்டியா?
என்னைக்கு நீங்க என்ன தொட்டு தாலி கட்டினீங்களோ அன்னையிலேருந்து இந்த உடம்புல உசுறு இருக்கிற வரைக்கும் நீங்க சாப்பிட்ட எச்ச இலையிலையோ இல்ல எச்ச தட்டுலயோ தான் நான் சாப்பிடுவேன். இல்லைன்னா நான் சாப்பிட மாட்டேன்.
என்னங்க நான் அப்படி பாத்துக்கிட்டு இருக்க? ராசா,
ஒண்ணுமில்ல அத்தா, என்னால சாப்பிட முடியல.
உனக்கு ஏதாவது தெரிஞ்சாடா? இந்த சின்ன புல்லுல எவ்வளவு பெரிய விஷயம் இருக்கு, கேட்டா தெரியலங்கிறிய. இந்த ஊர்ல என்ன தவிர வேற எவனுக்குமே அறிவில்ல. உன்னையா தேத்தலான்னு பார்த்தா நீ அழுதுகிட்டு உட்கார்ந்திருக்கிய. மட சாம்பிராணி தெரியுதாடா? ஏண்டா என்ன குடிச்ச நாய் மாதிரி அழுகிற? சொல்றா.
அடங்கொக்க மக்கா.
நீ அழுதா விட்டுருவனா? சொல்றா.
ஏய் ஏய் ஏ குழந்தை பையா, நீ அங்க தடி கொடுத்துட்டான்னு ஊரே பேசிக்கிறாங்க, இங்க குப்புற படுத்துட்டு என்ன பண்ற?
அவர் தடி குந்தல் நான் மாட்டிக்கிட்டேன்.
அண்ணே உட்காருங்க. அண்ணே அண்ணே, புல்லு தடிக்க விட்டு பயில்வான்லாம் விழுதான்னு சொன்னாங்களே, அந்த காரணத்தை கண்டுபிடிச்சிட்டேன்.
என்றா?
இது என்னண்ணே?
புல்லு.
இப்ப
இப்பவும் புல்லுதான்.
ஆஃப். இப்ப கோட்ரு.
நீயே சொல்றா.
இப்ப பாருங்கண்ணே, இது மறுபடியும் புல்லுண்ணே, இது மறுபடியும் ஆப்புண்ணே, இது மறுபடியும் கோட்டுண்ணே, இது
கொஞ்சிடுறா. இது என்னன்னு சொன்ன?
முழு புல்லுண்ணே.
முழு இப்ப தமிழ்ல நான் என்னன்னு விவரமா சொல்லட்டுமா?
புல்லு. சொல்லுங்கண்ணே.
இது அரை, இப்போ காலு, இப்பவும் காலு, இனிமேலும் காலு.
காலு ஐயோ ஐயோ ஐயோ
டேய் வேட்டி எடுத்துட்டு போடா.
அது என்ற வேட்டிங்க.
ஒன்றரை வேட்டியா?
ஆமாங்க, அவர் ஆராய்ச்சி பண்றேன்னாருங்க, அதனால தாங்க அவுத்து கொடுத்தேன்.
அவங்க வேட்டி அவுத்து கொடுத்த? ஆமா, அவர் பெருசா அணுகுண்டு ஆராய்ச்சி பண்ண போறாரு, இவர் வேட்டி அவுத்து கொடுத்திருக்காரு. சித்தங்கூர நான் வரலன்னா அவன் ஆராய்ச்சி முத்தி போய் உன் கோமண தூரி இருப்பான். உன் நிலைமை என்ன ஆகிருக்கும்?
ஆளுகளையும் மூஞ்சிகளையும் பாடுறா.
ஐயோ என்ற வேட்டிங்க.
ஒன்றரை வேட்டினா மூட்டை ஆத்து வரைக்கும் கொண்டு வந்து கொடுத்துட்டு ஒன்னே கால் வேட்டி வாங்கிட்டு போடா. ஏ இப்ப என்ன பண்ண?
அழுதுங்க.
ஏன்
இப்படி எப்படிங்க ஆத்து வரைக்கும் வர்றது?
இப்படியே ஆத்து வரைக்கும் வரலன்னா அப்படியே போய் ஆத்து வரைக்கும் வா. வாடா.
ஆத்தா, தெய்வான இல்லாத வீட்டுல எனக்கு மட்டும் இல்ல, யாருக்குமே சந்தோஷம் இல்ல. எத்தனை ரூபா செலவானாலும் சரி, அவளை நான் கூட்டிட்டு வர போறேன் ஆத்தா.
டேய், பஞ்சாயத்துல ஒருத்தர் மேல குத்தம் இருந்தா அது தீர்றதுக்கு முன்னாடி ஊரை விட்டு போக கூடாது இல்லையா?
என்னடா சின்ன கவுண்டர் போறாருன்னு பாக்குறியா? போன தடவை தான் போலீஸ் கோர்ட்டுன்னு போயிட்டு வந்துட்டாரு. இந்த தடவை போறதா இருந்தா வீட்டுல இருந்து யாராச்சும் கூட்டிட்டு வந்து பஞ்சாயத்து திணையில உட்காத்தி வச்சுட்டு தான்டா போவாரு.
ஆமா ஆமா, அந்த சட்டத்தை போட்டதே அவர் தானே.
ஆத்தா, வெள்ளை மடக்கில இருக்கிற தண்ணி நல்ல தண்ணி. அந்த மடக்கையில இருக்கிறது நான் விஷம் கலந்ததா அந்த ஊர் ஜனங்களா சொன்னாங்களே அந்த தண்ணி. பொழுது சாயறதுக்கு முன்னாடி நான் திரும்பி வந்துட்டேனா நல்ல தண்ணியை குடி. அப்படி நான் வரலனா
நீ ஏன்டா மறுவுற? ஆத்தா நான் இருக்கிறேன்ல, நீ தைரியமா போயிட்டு வா, நான் பாத்துக்கிறேன்.
இத பாருங்க கவுண்டரே, கோர்ட்டு கேஸ்ன்னு வந்தா நாங்க சொன்னபடிதான் கேட்கணும். அதை விட்டு போட்டு நான் தான் கொன்னேன் நான் தான் கொன்னேன்னு தொடர்ந்து உண்மையே பேசிட்டு இருக்கும் சம்சாரம். அப்படி இருந்ததுன்னா கண்டிப்பா ஜாமீன்ல எடுக்கவே முடியாது கவுண்டரே.
என்ன வைக்கலையா? இதுக்கு வேற வழியே இல்லையா?
ஒரே ஒரு வழிதான் இருக்கு கவுண்டரே.
என்னங்க?
பொய் சொல்லணும். அப்படி பொய் சொல்லன்னு வச்சுங்க எங்க பொழப்பு நடக்காது. அப்படி பொய் சொல்ல மாட்டேன் உண்மையை தான் சொல்லுவேன்னு சொன்னா உங்க பொண்டாட்டி ஜாமீன்ல எடுக்க முடியாது. அவங்க ஜாமீன்ல வர்றதும் வராதும் அவங்க கையில தான் இருக்கு. அதனால அவங்களே போய் பாருங்க.
நான் சொன்னதுல என்னங்க தப்பு? ஊருக்கே நீதி சொல்ற கவுண்டரோட பொண்டாட்டி உண்மையை சொல்றதாங்க நியாயம். நான் செஞ்ச காரியத்துக்காக வெக்கப்படலீங்க, பெருமைப்படுறேன்.
இல்ல புள்ள, ஒன்றரை கழுத்துல தாலி கட்டினதுக்காக நான் தான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
இப்ப நடந்துட்டு இருக்கிற இந்த கேஸ்ல முக்கியமான பிரச்சனை என்னன்னாக்க, தம்பி கொஞ்சம் நில்லுங்க. நீங்க சின்ன கவுண்டர் தானே?
ஐயா, உங்களுக்கு என்ன?
என்ன உங்களுக்கு தெரியாது, ஆனா உங்களை எனக்கு நல்லா தெரியும். உங்க மாதிரி ஆளுங்களோட காலடி இந்த மாதிரி இடங்கள்ல படவே கூடாது. நீங்க இங்க வந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஐயா
உங்க பிரச்சனை எதுவா இருந்தாலும் என்னால முடிஞ்ச வரலும் தீர்த்து வைக்கிறேன். வாங்க வாங்க. ஊர் பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைக்கிற உங்களுக்கே இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்கேன்னு நான் ரொம்ப வருத்தப்படுறேன். கவலைப்படாதீங்க. எப்படியாவது உங்க சம்சாரத்தை ஜாமீன்ல கொண்டு வர வேண்டியது என் பொறுப்பு.
ரொம்ப நல்லதுங்க.